தமிழ் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி வந்து எங்கள் காலை சாப்பாடு பாருங்களேன். காலை சாப்பாடு இன்றைக்கி காலை டிஃபன் இன்றைக்கி வந்து பாருங்கள், மோஸு பிளாமோஸு நல்லா ட்ரையாக வறுத்து வச்சுருக்கோம். பிளாமோஸுக்கு போடக்கூடிய பொருளெல்லாம் போட்டு வேக விட்டு ட்ரையாக வறுத்து வச்சுருக்கோம். ஒரு முட்டை வச்சுருக்கோம். பயிறு முளைக்க வச்சு தாளித்து வச்சுருக்கோம். முளைக்கட்டிய பயிறு தாளித்து வச்சுருக்கோம். 5 பணியாரம் வச்சுருக்கோம். சவாரி கட்டை, கப்பக்கிழங்கு சவாரி கட்டை சொல்லுவோம்ல, அந்த சவாரி கட்டை தாளித்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை சட்னி வச்சுருக்கோம். ஒரு ஊத்தாப்பம் கொஞ்சம் பொடி வச்சு வச்சுருக்கோம். இதுதான் இன்றைக்கி காலை சாப்பாடு. இந்த மாதிரி அருமையான சாப்பாடு. இந்த சாப்பாடு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா காலை சாப்பாடு. இந்த தோசையை குறைச்சிட்டு இதெல்லாம் எடுத்துக்கிறலாம். அப்போ எல்லா உணவுமே எல்லா சத்துக்களுமே நிறைஞ்சது மாதிரி இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு இது மாதிரி சாப்பிடுங்க. இதனால இந்த தோசை மாவு சத்து குறையும் நமக்கு. தோசை குறை சாப்பிட்றது குறையும். இதில் உள்ள இதெல்லாம் நமக்கு சத்துக்கள் கிடைக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தமிழ் வணக்கம்.